Koppiyam, உண்மையும் பின்னணியும்.
வணக்கம். தங்களுடைய வாழ்க்கையில் தடமாறிய பல பெண்கள் பாலியல் தொழிலுக்குள்ளே தான் தள்ளப்படுறாங்க. அப்படி தள்ளப்பட்டவங்க அந்த நரகத்திலிருந்து மீண்டு வரணும்னு தான் பார்ப்பாங்க. ஆனால் இங்கே பணத்தின் மீது கொண்ட பேராசையால் ஒரு நரகத்துக்குள் தான் தள்ளப்பட்டது மட்டும் இல்லாமல் தன்னுடைய மகளையும் தள்ளிய ஒரு தாய் பல்வேறு குற்றச்சம்பவங்களில் ஈடுபட்டு வந்ததை பற்றியும், இன்றைக்கு வீட்டில் இருக்கிறப்போ சாதாரண பொதுமக்களுக்கு பாதுகாப்பே இல்லை அப்படிங்கிறது மாதிரி திடீர்னு வீட்டுக்குள்ளே புகுந்து ஒரு குடும்பத்தையே அரிவாளால் வெட்டி கோர தாண்டவமாடிய கொடூரமான சம்பவத்தை பற்றி தான் இன்றைய Koppiyam நிகழ்ச்சியில் பார்க்க போகிறோம்.
பெற்ற மகளையே பாலியல் தொழிலில் தள்ளிய தாய், ஹனி டிராப்பில் வீழ்த்தப்பட்ட அரசியல் பிரமுகர்.
அன்று கணவரை விட்டு பிரிந்து ஹைதராபாத் வந்த ஹிமாம்பி அப்படிங்கக்கூடிய பெண் பாலியல் தொழிலுக்குள் தள்ளப்பட்டு வாழ்க்கையை கேள்விக்குறியாகி போன நிலைமையில இன்னைக்கு பல கோடி சொத்துக்களுக்கு உரிமையாளர். அந்த பகுதியில் ஒரு பெண் தாதாவாக உருவெடுத்து அந்த பகுதியவே தன் கட்டுப்பாட்டுக்குள் வைத்திருந்த ஒரு ரவுடியும் அரசியல் பின்புலமும் உடைய ஒரு நபரை கொலை செய்யக்கூடிய அளவுக்கு வந்ததின் உண்மை என்ன, அதனுடைய பின்னணி என்னங்கிறத இப்ப பார்க்கலாம்.
தெலங்கானா மாநிலத்தில் உள்ள ஹைதராபாத் பகுதியைச் சேர்ந்த ரியல் எஸ்டேட் தொழிலதிபரும் பாஜக பிரமுகரும் பிரபல ரவுடியுமான சிங்கோட்டர் ராமண்ணா என்பவர் கடந்த ஏழாம் தேதி மர்ம கும்பலால் உடலில் சுமார் ஐம்பதுக்கும் மேற்பட்ட இடங்களில் வெட்டப்பட்டு ஆணுறுப்பு சிதைக்கப்பட்டு கொடூரமாக கொலை செய்யப்பட்டு கிடந்தார். இந்த சம்பவம் ஹைதராபாத்தில் கடந்த ஒரு வார காலமாக அரசியல் கட்சியினர் மற்றும் ரவுடிகளிடையே புகைந்து கொண்டிருந்த நிலையில் இந்த கொலை தொடர்பாக வழக்கு பதிவு செய்திருந்த காவல்துறையினர் ராமண்ணாவை கொலை செய்தது யார், எதற்காக கொலை செய்தார்கள் என தனிப்படை அமைத்து விசாரணை நடத்தி வந்தனர். அப்போதுதான் கொலையான ராமண்ணாவிற்கு அதே பகுதியைச் சேர்ந்த கட்ட பஞ்சாயத்து மற்றும் பாலியல் தொழில் செய்யும் பலருடன் தொடர்பு இருப்பது தெரிய வந்தது. பின்னர் அது குறித்து தீவிர விசாரணையில் இறங்கிய போதுதான் அதே பகுதியில் கட்ட பஞ்சாயத்து மற்றும் பாலியல் தொழிலில் ஈடுபட்டு வந்த இமாம்பி என்பவரோடு ராமண்ணாவிற்கு இருந்த தொடர்பு உறுதி செய்யப்பட்டது. இதனையடுத்து ஹிமாம்பி மற்றும் அவருடன் தொடர்புடைய மூன்று பேரை கைது செய்த போலீசார் ராமண்ணா கொலை குறித்து தீவிர விசாரணை நடத்தினர்.
அப்போது ராமண்ணாவை நாங்கள் தான் கொலை செய்தோம் என ஒத்துக்கொண்ட அவர்கள் போலீசாரிடம் கூறிய காரணமும் விளக்கமும் பல அதிர்ச்சிகரமான தகவல்களை அம்பலப்படுத்தியது. அதில் ஹைதராபாத் யூசுப் குடா பகுதியில் குற்றம் சாட்டப்பட்டுள்ள ஹிமாம்பி பாலியல் தொழிலில் ஈடுபட்டு வந்துள்ளார். அப்போது அங்கு வந்த ராமண்ணா ஹிமாம்பியின் ரெகுலர் வாடிக்கையாளராகவே மாறியுள்ளார். இதற்கிடையில் ஹிமாம்பியின் மீதிருந்த பார்வை அவரின் மகளான நசீமாவின் மீதும் பதிந்திருக்கிறது. இதனையடுத்து தன்னுடைய இச்சைக்கு நசீமாவை இரையாக்கியதோடு மட்டுமல்லாமல் தன்னை தவிர நசீமாவை வேறு யாருடனும் தொடர்பில் இருக்கக்கூடாது என மிரட்டி அவர்களை தன் வசம் வைத்திருந்ததால் மகள் நசீமாவை அவரிடமிருந்து காப்பாற்ற வேண்டுமென்றால் அதிகார பலமும் ஆள் பலமும் கொண்ட ராமண்ணாவை கொல்வதைத் தவிர வேறு வழியே இல்லை என்று முடிவு செய்து அவரை கொன்றுவிட்டதாக வாக்குமூலத்தில் தெரிவித்தனர்.
ராமண்ணா கொலை சம்பவம் தொடர்பாக கைது செய்யப்பட்ட ஹிமாமியும் அவங்களுடைய கூட்டாளிகளும் சொன்ன வாக்குமூலத்தை கேட்ட போலீசாருக்கு அவங்க பேச்சில் உண்மை இல்லை அப்படின்னு உணர்ந்தாங்க. இதனை அடுத்து விசாரணை அதிகாரிகள் அவங்க கிட்ட மேற்கொண்ட தொடர் விசாரணையின் முடிவில் திரட்டிய தகவல்கள் போலீசாருக்கே பெரிய அதிர்ச்சி கொடுத்தது. அது என்னங்கிறத இப்போ பார்க்கலாம்.
ராமண்ணாவின் கொலையில் கைதான ஹிமாம்பியும் அவரது கூட்டாளிகளும் கொடுத்த விளக்கம் போலீசாருக்கு திருப்தி அளிக்காத நிலையில் அவர்கள் கூறுவதில் உண்மையில்லை என்பதை உணர்ந்த காவல்துறையினர் உடனடியாக அவர்கள் குறித்து தகவல்களை திரட்டினர். அப்போது அனிடாப் முறையில் பாஜக பிரமுகர் கொலை செய்யப்பட்டது கண்டுபிடிக்கப்பட்டது. மேலும் கைதான ஹிமாம்பி ஏற்கனவே பல இளம் பெண்களை வலுக்கட்டாயமாக பாலியல் தொழிலில் தள்ளிய வழக்கிலும் கைது செய்யப்பட்டிருப்பதும் தெரிய வந்தது. கணவரை பிரிந்த ஹிமாம்பி கடந்த இரண்டாயிரத்து பதினைந்தாம் ஆண்டில் பிழைப்பதற்காக ஹைதராபாத் யூசுப்குடா பகுதிக்கு வந்து அங்கு போலீஸ் கான்ஸ்டபிள் ஒருவரின் வீட்டை வாடகைக்கு எடுத்து தன் மகளுடன் தங்கி அங்கேயே வீட்டு வேலைகளும் செய்து பிழைப்பை நடத்தி வந்துள்ளார். அப்போது அந்த வீட்டின் உரிமையாளரான போலீஸ் கான்ஸ்டபிளோடு ஹிமாம்பிக்கு ரகசிய தொடர்பு ஏற்பட்டிருக்கிறது. இதனை பயன்படுத்தி தான் வாடகைக்கு வசித்து வந்த வீட்டையும் தன்னுடைய பெயருக்கு எழுதி வாங்கிக் கொண்டு அந்த வீட்டையே தன்னுடைய பாலியல் தொழிலுக்கு பயன்படுத்தி வந்திருக்கிறார். இதன் மூலம் தினமும் ஆயிரக்கணக்கில் பணம் கொட்ட துவங்கவே தன்னுடைய பத்தொன்பது வயது மகளான நசீமாவையும் பாலியல் தொழிலில் இறக்கியுள்ளார். அதில் தன்னுடைய மகள் மூலமாக செல்வந்தர்களை குறிவைத்து ஹனிட்ராப் முறையில் அவர்களிடமிருந்து லட்சக்கணக்கில் பணத்தை பறித்து வந்துள்ளார். இப்படி கடந்த இரண்டாயிரத்து பத்தொன்பதாம் ஆண்டு முதல் பாலியல் தொழில் ஹனிட்ராப் என தாயும் மகளும் சொகுசு வாழ்க்கை வாழ்ந்து வந்த நிலையில்தான் கடந்த சில மாதங்களுக்கு முன்பு பாஜக பிரமுகரும் தொழிலதிபருமான ராமண்ணாவை தன்னுடைய வலையில் வீழ்த்தி அவரை வசியம் செய்து வந்துள்ளனர். மேலும் தனக்கு தேவையான பணத்தை அவரிடமிருந்து சுருட்டி வந்த நிலையில் அவரிடமிருக்கும் அதிக பணத்திற்கு ஆசைப்பட்ட ஹிமாம்பி அதனை அவரிடமிருந்து பறிப்பதற்காக எடுத்த பல முயற்சிகள் இறுதியில் கொலையில் முடிந்திருக்கிறது. மேலும் இந்த கொலை சம்பவத்திற்காக நசீமாவை காதலித்து வந்த மணிகண்டனிடம் தொழிலதிபர் தன்னை கொடுமைப்படுத்துவதாக தெரிவித்திருக்கின்றனர். இதனால் பாஜக பிரமுகரின் மீது ஆத்திரமடைந்த மணிகண்டன் அவருக்கு எதிராக இருந்த வினோத் என்பவரை தன்வசப்படுத்தி தாய் மகளின் ஆதரவோடு இந்த கொலை திட்டத்தை அரங்கேற்றி இருக்கிறார். இந்த சம்பவத்தில் தொடர்புடைய நபர்கள் கைது செய்யப்பட்டு விசாரணை நிறைவடைந்த பின்னரே காவல்துறையினருக்கு அதிர்ச்சிகரமான இந்த தகவல் தெரிய வந்துள்ளது. எட்டு பேரை கைது செய்த போலீசார் தீவிர விசாரணை நடத்தி அவர்களை சிறையில் அடைத்தனர்.
రెండు పుట్టారాముని బాగా అతను కూడా.
பிப்ரவரி மாதம் ஏழாம் தேதி நைட்டு எல்என் நகரில் இருக்கும் ஹிமாம்பி அசினா வீடு இருக்கிற பகுதியில் ராமண்ணாவை கடத்திட்டு போய் உடல் முழுசும் கத்தியால் குத்தி கொடூரமாக தாக்கப்பட்டு அவருடைய மர்ம உறுப்புகள் சிதைக்கப்பட்டு கொடூரமாக கொலை செய்யப்பட்டிருக்கார். இது பற்றி வழக்கு பதிவு செய்து ஆய்வாளர் வெங்கடேஷ் மற்றும் சீனிவாஸ் ஆகியோர் தலைமையில் அமைக்கப்பட்ட தனிப்படையினர் குற்றவாளிகளை தேடி வந்தனர். அப்போது ராம்ரெட்டி நகர் பகுதியில் கொலையாளிகள் ஆறு பேர் பதுங்கி இருப்பதாக தகவல் கிடைச்சிது. அதுக்கப்புறம் அங்கே போன போலீஸார் முக்கிய குற்றவாளியான மணிகண்டன் உட்பட ஆறு பேரை கைது செஞ்சுருக்காங்க. அதுக்கப்புறம் அவங்கள்ட்ட நடத்தின விசாரணையில் ரியல் எஸ்டேட் தொடர்பாக ஏற்பட்ட தகராறில் கொலை செஞ்சதாக குற்றம் சாட்டப்பட்ட மணிகண்டன் கொலையான ராமண்ணாவை கத்தியால் குத்தியதால் அதற்கு பழிவாங்கும் நோக்கத்தோட ராமண்ணாவை கொன்றதாக வாக்குமூலத்தில் சொல்லியிருக்காங்க. இதுக்கு பின்னாடி விபச்சாரம் செய்து வந்த ஹிமாம்பியும் அவங்களோட பொண்ணு நசீமாவும் இருப்பதாக எங்களுக்கு சந்தேகம் இருந்தது. அதை பற்றி விசாரிக்கும்போது இதில் ரெண்டாவது எதிரியான வினோத்துக்கும் ஹிமாம்பியோட பொண்ணு நசீமாவுக்கும் காதல் இருந்தது அப்படின்னு தெரிய வந்தது. அந்த நேரத்தில் கொலையான ராமண்ணாவும் நசீமாவோட தொடர்பில் இருந்திருக்கார். நசீமாவும் ஹிமாம்பியும் ராமண்ணாவோட இருந்து பல லட்சங்கள் பணம் பறித்து வந்ததாக சொல்லப்படுது. இதனால தான் ராமண்ணாவின் வீட்டை வந்து அவர்கிட்டேருந்து பறித்து அவருடைய சொத்தை அபகரிக்க முயற்சி செஞ்சப்போ எல்லா முயற்சியும் தோல்வியிலேயே முடிஞ்சிருக்கு. இவங்க எப்படியாவது ராமண்ணாட்ட இருக்க சொத்தெல்லாம் மொத்தத்தையும் பிடுங்கிட்டு அவரை கொலை செய்யணும்னு முடிவு பண்ணியிருக்காங்க. இதுக்கு நடுவில் அதுக்கு திட்டமிட்டு நசீமாவை காதலிச்சு வந்த வினோத்து, அவரோட கூட்டாளி மணிகண்டன், இவங்க ரெண்டு பேரையும் பயன்படுத்திட்டு ராமண்ணாவை கொலை செஞ்சுருக்காங்க.
பெண்கள் நினைத்தால் இந்த உலகத்தை கட்டி ஆளலாம் அப்படிங்கிறதுக்கு வரலாறு முதற்கொண்டு இன்னைக்கு வரைக்கும் பல சான்றுகள் இருக்கு. ஆனால் அவங்க தேர்ந்தெடுக்கக்கூடிய பாதை தான் முக்கியம் அப்படிங்கிறத உணர்த்திருக்கு இந்த சம்பவம். அதே நேரத்தில் பெண்களின் மீது மோகம் கொண்டு தன் சுய நினைவை இழக்கக்கூடிய பல ஆண்களுக்கும் இன்றைக்கு நடந்து வரக்கூடிய ஹனி டிராப் அப்படின்னு சொல்லப்படக்கூடிய பெண்களை வைத்து பின்னப்படக்கூடிய சூழ்ச்சி வலை எவ்வளவு ஆபத்தானது அப்படிங்கிறத உணர்ந்து ஒழுக்கமாக இருக்கணும் அப்படிங்கிறதுக்கு இந்த சம்பவம் தான் ஒரு எச்சரிக்கைன்னு கண்டிப்பாக சொல்லலாம்.
Koppiyam உண்மையும் பின்னணியும்.